அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களை பேசிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி வாழ்க்கையை நாம் எவ்வாறு சந்தோஷமாக வடிவமைத்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய சிறிய கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பு நண்பர்களை, சமீப காலமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், உலகத்திலே ஏதோ ஒரு மூலையிலே போர்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த போர்கள் மனித குலத்திற்கு ஏற்படுத்தும் நாசத்தை யாரும் சீர்தூக்கி பார்ப்பது கிடையாது. ஆக அவரவர்களுக்கு ஏதோ ஒரு அஜெண்டாவை வைத்துக்கொண்டு இந்த போர்கள் நடத்தப்படுகின்றனன்றது மட்டும் நமக்கு தெரியுது. ஸோ இந்த மாந்தர்களுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னா, மானுட பிறப்பினுடைய முக்கியத்துவம் இவர்களுக்கு புரிவதில்லை. இவர்கள் பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையை ஒரு வியாபாரமாகத்தான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக போர் தளவாடங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா சொல்கிறாங்க, ஒரே ஒரு ஃப்ளைட்டே பார்த்திங்கன்னா ஒரு போர் விமானம், அதிநவீன போர் விமானம் 17,000 கோடியிலே அவர்கள் வடிவமைத்து அந்த விமானம் ஒரு மணி நேரம் இயங்குவதற்கு 1 கோடி ரூபாயை அவர்கள் செலவு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். 17,000 கோடி ரூபாய் ஒரு விமானம். இதுபோல் வல்லரசான அமெரிக்க நாடுகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50-60 விமானங்கள் வைத்து கொண்டிருக்கின்றன. அந்த விமானத்தை வைத்து எந்த நாட்டை வேணாலும் சுடுகாடாக மாற்றிவிடலாம். இது போர் பற்றி நம்ம பேசுகிறோமா இல்லை விமானங்களை பற்றி பேசுகிறோமா அப்படின்னு சொல்கிறது முக்கியம் இல்லை. இதனுடைய பின்புலம், அதாவது இவர்கள் வாழ்க்கையை புரிந்திருக்கிற தன்மை இதை சீர்தூக்கி காட்டுது. ஆக இவர்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வியாபாரம் என்ற நிலையிலும், போர்த்தளவாடங்கள் விற்பனை என்ற நிலையிலும், உலகளாவிய அளவிலே விற்பனை வியாபாரம் என்ற நிலையிலே தான் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மையப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புலப்படுகிறது. ஆக இதனால் யாருக்கு பாதிப்பு என்றால் சாமானிய மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் இந்த 17,000 கோடி விமானங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒட்டுமொத்த உலக மாந்தர்களுடைய உழைப்பினால் வந்தது தான் அப்படின்றது நான் சொல்லுவேன். ஆக இவர்களெல்லாம் இந்த ஒட்டுமொத்த உலக மாந்தர்களுடைய அந்த உழைப்பை நூதனமாக ஒரு மிகப்பெரிய அடிமை வலையை நம்முடைய மீது திணித்து இவர்கள் அந்த பணத்தை சம்பாதித்து இது போன்ற காரியங்களை இவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் புலப்படுகிறது. ஆக இதற்கு விடிவு காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அவர்களாக நிறுத்தினா மட்டும்தான் அவர்களாக புரிந்து இந்த மானுட பிறப்பு என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஒரு குண்டு போட்டோம்னா இவ்வளோ மக்கள் பாதிப்படைகிறாங்க, அதனால் எவ்வளவு பெரிய பின்விளைவுகள் அப்படின்றதெல்லாம் அவர்கள் உணர்ந்தால் மட்டும்தான் இதை நிறுத்துவார்கள். ஆனால் உணர்வதற்கு இன்னும் 0% சான்ஸ் தான் இருக்குது.
காரணம் என்னென்றால் அவங்களுடைய மைண்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வியாபாரம், அந்த அதிகாரம், அந்த பதவி, இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் இந்த நாடுகளிடையே வந்து அமைஞ்சிருக்கு. அதிலும் வந்து அந்த வல்லரசு அப்படின்ற ஒரு அந்த ஸ்டேட்டஸை அவர்கள் தக்க வைத்து கொள்வதற்காக எந்த நிலையிலும் அவர்கள் இறங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதனால் வந்து அந்த நாடுகளுக்கும் பாதிப்பு, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் பாதிப்பு. வரி அதிகமாகிறது, பலவிதமான எக்ஸைஸ் டியூட்டிலாம் வந்து அதிகப்படுத்துகிறாங்க, பொருட்கள் மிக விலை வந்து மிக அதிகமாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. உதாரணமாக தங்கத்தின் விலை மிக அதிகமாக, அவர்கள் நினைத்தது தான் விலை என்ற நிலையிலே போய்கொண்டிருக்கிறது. ஆக சாமானிய மக்களுடைய வாழ்க்கையிலே தங்கம் என்பது வேறு விதமான ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நிலையிலே கலந்திருக்கிறது. ஆனால் இந்த மாதிரியான உலக வல்லரசுகளுக்கு தங்கம் என்பது பணம் கொழுக்கும் ஒரு பொருளாக அவர்கள் பாவித்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல தான் அந்த பங்கு வர்த்தகம் என்ற நிலையிலும் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு நடவடிக்கையை அவர்கள் மாற்றுவார்களா என்றால் மாற்ற மாட்டார்கள், மாற்றவும் முடியாது. இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை நாம் கேள்விப்படுறேன். இந்த உலக மக்கள் தொகை அதிகமாக ஆவது இந்த மாதிரியான பெரு வியாபாரிகளுக்கு பிடிக்கவில்லை என்பது மாதிரியான தகவல்களை நாம் கேட்கிறோம். அங்கங்கே வந்து ஒரு சில இது அரசல் புரசலாக கேட்கிறோம். அது உண்மையாக பொய்யான்றது தெரியாது. அப்போ அவர்கள் வந்து என்னென்னா உலக மக்களினுடைய அந்த மக்கள் தொகையை நாம் குறைக்க வேண்டும் என்பது மாதிரியான அந்த முன்னெடுப்புகளையும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது போல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சரி, இது எல்லாம் இருக்கட்டும், இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா புரிந்து கொள்ளாத மூடர்களுக்கு வந்து இது மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க இயலாது. ஆனால் மனித வாழ்க்கை என்பது மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை. இந்த அளவுக்கு ஒரு பரிணாம வளர்ச்சியிலே நாம் அது குரங்கிலிருந்து வந்தோமா அல்லது மனிதனிலிருந்து நாம் பரிணாமித்தோமா, அதெல்லாம் வேறு விதமான நிலையில் விட்டுக்கோங்க. இந்த உள்ளே இருக்கிற அந்த அற்புதமான அதி அற்புதமான ஒரு விஷயங்கள், இந்த உள்ளுக்குள்ளே மனித உடலிலே இருக்கின்ற மகத்தான விஷயங்கள். ஆக இந்த ஞானிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த உடலை வந்து ஒரு தேசமாக ஒரு நாடாகவே கட்டமைத்துக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த உடம்புக்குள்ளே ஏறக்குறைய 37 ட்ரில்லியன் மனிதர்கள் என்ற நிலையிலே ஒவ்வொரு செல்களும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. செல்கள் என்ற மனிதர்கள் இந்த உடம்பிலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஏறக்குறைய சற்றேறக்குறைய 500 ட்ரில்லியன் நுண்ணுயிரிகள், ஏறக்குறைய 37லேருந்து 40 ட்ரில்லியன் 50 ட்ரில்லியன் செல்கள், 450 ட்ரில்லியன் நுண்ணுயிரிகள் இந்த உடம்பிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் இந்த உடம்பினுடைய சிஸ்டத்தை அவ்வளோ அதி அற்புதமாக காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த மாணவர்கள் புரிந்து கொள்வதுன்றது வந்து மிகவும் அரிதினும் அரிதான விஷயம். ஏன்னா இவர்கள் வந்து உண்மையை விட்டு வெகு தூரமாக வந்து விட்டார்கள்.
ஆனால் இந்த மாந்தர்களும் செத்துதான் தொலைகிறார்கள். அவர்கள் இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை இந்த உலகத்திலே இவர்கள் புகுத்தி இருந்தாலும் அவர்களும் இறந்து தான் போயிருக்கிறார், இறந்து தான் போகிறாங்க. அவர்களும் 1000 2000 வருஷங்கள்லாம் வாழ போகிறது கிடையாது. ஆனால் மனிதர்கள் இந்த ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டு வரானால், எந்த இடத்துல எந்த போர் நடந்தாலும் எது நடந்தாலும் உங்களுக்கு அதிமுக்கியமான ஒரு விஷயம் என்பது உங்களுடைய உடலும் உயிரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்வியலே இந்த உடலையும் உயிரையும் உணர்வு ரீதியாக மிக உயர்ந்த நிலையிலே நாம் கொண்டு சென்று அதன் மூலமாக நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற வேதியியல் வினைப்பொருட்களை மிக அற்புதமான வேதியியல் வினைப்பொருட்களாக நாம் மாற்றி இந்த செல்களுக்கு ஒரு ஒளி தேகம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இந்த செல்களை உயர்த்தக்கூடிய நிலையிலே நாம் நம்முடைய வாழ்க்கை அமைப்பு அமைத்து கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் நாகரிகத்தினுடைய ஒரு விஷயமாக விடயமாக தெரிகிறது. ஆக அந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்களான சித்த பெருமக்கள் இந்த உடம்பிலே இருக்கின்ற அதி அற்புதமான நுட்பமான விஷயங்களை நமக்கு பகுத்து சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல் இன்றைக்கி விஞ்ஞானம் என்பதும் நம்மளுடைய உடம்பிலே எந்த மாதிரியான ஒரு இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு உறுப்புகளும் எவ்வாறு வேலை செய்கின்றன, இந்த உடல் நம்மை இந்த வாழ்வு என்பதை நமக்கு கொடுத்து நமக்கு சக்தி என்பதை கொடுத்து வாழச் சொல்கிறது, அற்புதமாக வாழச் சொல்கிறது. இந்த மனசு தான் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் உள்ள மனம், புறமணம் அகமணம்ன்ற ஒரு ரெண்டு இருக்குது. இந்த அகமணம் என்பது அனிச்சை செயல்களாக உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு நம்முடைய உடம்புக்கு எந்த விதமான சக்தி தேவை, எந்த விதமான கழிவுகளை எவ்வாறு மாற்ற வேண்டும், எந்த மாதிரியான வைரஸ் பாக்டீரியாக்கள் வந்தால் அதை எவ்வாறு வீழ்த்த வேண்டும் என்ற நிலையிலே உடம்பிலே பலவாறான நிணநீர் மண்டலங்கள், நோய் எதிர்ப்பு மண்டலங்கள், கழிவு மண்டலங்கள், இந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு இயக்கமே இந்த உடம்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் அணு, ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் லட்சோப லட்சம் செல்கள் பிறந்து கொண்டிருக்கின்றன, லட்சோப லட்சம் செல்கள் இறந்து கொண்டிருக்கின்றன. எதற்காக என்றால் இந்த பூமியிலே நம்மை நல்ல விதமாக வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலையிலே தான். ஆக இம்மாதிரி நல்ல விதமாக இந்த பூமியிலே ஒரு மனிதன் வாழக்கூடிய நிலை எவ்வாறு வரும் என்றால் அவனுடைய மனதிலே சாந்தி சமாதானம் என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். அதற்கு குந்தகம் விளைவிக்கிறதுக்கு தான் இந்த வியாபாரிகள் நமக்கு மிகப்பெரிய துன்பங்களை அவர்கள் மறைமுகமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாறாக அவர்கள் நம்முடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். வரி என்ற பெயரிலே உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். இன்று உலகளாவிய பொருளாதாரமாக மாறிவிட்டது. எங்கோ ஒரு மூலையிலே தயாரிக்கின்ற ஒரு பொருளுக்கு எவனோ ஒருவன் வரி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இங்கே வந்துவிட்டது. ஆக இன்றைய பொருளாதாரம், இன்றைய உழைப்பு, இன்றைய மனிதர்களின் அந்த உயிராற்றல் என்பது உலகம் முழுக்க பரவி கொண்டிருக்கிறது. அந்த உலகம் முழுக்க பரவி கொண்டிருக்கின்ற அந்த பணத்தை வைத்து, அந்த பொருளாதாரத்தை வைத்து, அந்த மக்களின் உழைப்பை வைத்து தான் இந்த தலைவர்கள் என்று சொல்லப்படுகிற இவர்களெல்லாம் பேயாட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆக இந்த நிலை மாறுமா? நிச்சயமாக மாறாது. ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய உடல், தன்னுடைய உயிர், தன்னுடைய வாழ்க்கை என்பதை இவர்கள் உணர்ந்தார்களானால், தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு நாம் காப்பாற்றிக் கொள்வது, தன்னுடைய உடலுக்கும் உயிருக்கும் நாம் எந்த அளவுக்கு நன்மை செய்வது, இந்த பூமியிலே நல்ல விதமாக வாழ்வது என்பதை நாம் புரிந்து கொண்டோமானால் நாம் ஜெயித்து விட்டோம் என்று அர்த்தம். போர் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கட்டும், இந்த உலகத் தலைவர்களுடைய அந்த வெறி என்பது ஒரு பக்கம் பேயாட்டம் போட்டுக்கொண்டே இருக்கட்டும், ஆனால் நாம் ஒவ்வொருவரும் அமைதியாக நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்ற அந்த ஈசன் என்கின்ற நம்மை காக்கும் அந்த சக்தியை நாம் உணர்ந்து, அம்மாதிரி உணர வேண்டுமென்றால் நாம் நேர்மையான எண்ணங்கள், சாந்தி சமாதானமான ஒரு வாழ்வியல் முறையை நாம் நமக்குள்ளே வகுத்து கொள்ள வேண்டும். அதற்கு குந்தகம் விளைவிப்பது தான் இன்றைய இன்ஃபர்மேஷன் எரா என்று சொல்லக்கூடிய இந்த நாலேஜ். இந்த வலைதளங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நன்மையும் இருக்கின்றன, தீமையும் இருக்கின்றன. இந்த உலகியல் எப்படி இன்றைக்கி போயிட்டுருக்கு அப்படின்னா, இந்த உலக மக்களை ஒரு சார்பாக கொண்டு வர வேண்டுமென்றால் அதற்கு இந்த இணையதளங்களையும் வலைதளங்களையும் அவர்கள் கேடயமாக பயன்படுத்தி மக்களினுடைய அந்த செவிகளுக்கு அந்த தேவையில்லாத எண்ணங்களை புகுத்தி அவர்கள் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு வடிவமைத்து இவர்களை மாபெரும் அடிமைகளாக மாற்றி வாழ செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிமைத்தனத்திலே இருந்து நாம் வெளியிலே வர வேண்டும். அப்படி வெளியிலே வருவதனால் என்ன நன்மை? நமக்குள்ளே இருந்து நம்மை காக்கின்ற ஈசன். நினச்சி பாருங்க, நாம் கருவா உற்ற அந்த நாளிலே இருந்து நம்மை எந்த அளவுக்கு இந்த தாய் தந்தையர்கள் நம்மை பாதுகாக்கின்றனர். 300 நாட்கள் நம்மை கருச்சுமந்து அந்த உடல் என்பது அந்த கருவை உருவாக்குவதற்கு எவ்வளவு பாடுபடுகிறது நீங்கள் எல்லாம் சற்றே சிந்திக்க வேண்டும். இன்றைக்கி இந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் ஜஸ்ட் லைக் that கடந்து போகக்கூடிய நிலையிலே ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லாத ஒரு பைத்தியங்களாக நாமெல்லாம் வாழ ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஒரு கான்சன்ட்ரேஷன் நம்மளால் இருக்குதானா? நிச்சயமாக இல்லை. இந்த அப்படியே இந்த டூம் ஸ்க்ரோலிங்னு சொல்லிட்டு இந்த ரீல்ஸ்லாம் தள்ளிக்கிட்டே இருக்குது, கை வந்து தள்ளிக்கிட்டே இருக்குது. அந்தளவுக்கு கான்சன்ட்ரேஷன் என்பதை இன்றைக்கி வந்து நாம் பெரும்பாரியான பேர்கள் வந்து இழந்து விட்டோம். இன்று வருகின்ற தலைமுறைகளும் அதே மாதிரியான அந்த டூம் ஸ்க்ரோலிங் அந்த அடிமைகளாகவே மாறிக்கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. இன்றைக்கு வந்து இயற்கை வாழ்வியலை மிக பெருவாரியான இளைஞர்கள் மறந்துவிட்டார்கள் என்பதும் உண்மை. காலையிலே எழுவது, நல்ல விதமாக ஆரோக்கியமான அந்த உடற்பயிற்சிகள் செய்வது, ஆரோக்கியமான உணவினை சாப்பிடுவது, நல்ல விதமான ஒரு எண்ணங்களை எண்ணுவது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் இளைஞர்களிடையே குறைந்து வருகிறது என்பதுதான் இன்று நாம் பார்த்து வருகிறோம். இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், உன்னுடைய கையிலே இருக்கின்ற அந்த உயிரும் உடலும் எவ்வளவு முக்கியத்துவம் வாழ்ந்தது என்பது இந்த மாந்தர்களுக்கு, இந்த இளைஞர்களுக்கு கற்றுத்தரப்படவில்லை.
இவர்கள் படிக்கும் கல்வியும் இவர்களுடைய உயிராற்றலை நாசம் செய்வதற்காகத்தான் இவர்கள் வடிவமைத்து கற்றுக் கொடுக்கிறார்களே தவிர, உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானது, உன்னுடைய வாழ்க்கை மகத்தானது, இந்த பூமியிலே நீ ஒரு முறை வந்திருக்கிறாய், இந்த பூமியிலே ஒரு செல்லாக உன்னை படைத்து ஏறக்குறைய 50 ட்ரில்லியன் செல்களாக இந்த உடல் உன்னை வளர்க்கிறது. அதற்கு மிகவும் கடுமையான ஒரு கஷ்டத்தை அது அனுபவித்து உன்னை வளர்த்தெடுக்கிறது. பிறகு தாய் தந்தையர்கள் நம் ஒரு 7 வயது வரை நம்ம தாய் தந்தையர்கள் அவ்வளவு இதுவாக நம்ம காத்து இரவு பகல் பாராமல் நம்மை ஆளாக்குகிறார்கள். பிறகு நாம் 15 வயது 20 வயது வரை கடுமையாக படித்து உழைத்து பட்டங்களை வாங்குகிறோம். இது எல்லாம் வாங்கிட்ட பிறகு நம்முடைய இந்த வாழ்க்கையை போதையின் பாதையிலும் அநியாய சிந்தனைகளாலும் நாம் இதை அழிக்க முற்படும் பொழுது, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குழைவனை வேண்டி கொண்டு வந்தான் அடி தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்ற நிலையிலே 20 வருடங்கள் நம்முடைய வாழ்க்கையை நாம் கட்டமைத்து விட்டு அதை அழிக்க நாம் இந்த போதைப் பொருள்களையும் மற்ற விதமான எண்ணங்களையும் நாம் நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய மனதிலே போட்டு அதன் மூலமாக இந்த உயிரையும் உடலையும் நாம் கொன்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அதிலே இருந்து வெளிப்பட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் என் உயிர், என் உடல், என்னுடைய ஆரோக்கியம், என்னுடைய சிறப்பான வாழ்வு, என்னுடைய மன அமைதி என்று நீங்கள் வாழ ஆரம்பிக்க வேண்டும். அந்த மாதிரி வாழ்வதற்கு சித்தர்கள் உங்களுக்கு வழி நடத்த காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த வேத புத்தகங்களை எல்லாம் நீங்கள் படிக்கலாம், சித்தர்களுடைய அந்த வாழ்வியல் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எளிமையான வாழ்வு, இனிமையான வாழ்வு, பிறருக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாத ஒரு எண்ணங்கள் அவர்களுடைய மனதிலே இருந்தது. இந்த மாதிரி வாழ்வதனால என்ன ஒரு நன்மை என்று சொன்னால், நம்முடைய உடம்பிலே நாம் மன அழுத்தம் என்பதை ஒன்றை ஏற்படுத்தி கொள்ளாமல் ஆனந்தமாக அமைதியாக நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க முடியும் என்கின்ற அந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து வேண்டுமா, இந்த உடம்பிலே மிக அற்புதமான நல்ல விதமான கெமிக்கல் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஆக்சிடோசின், டோபமைன், செரோட்டின் போன்ற அற்புதமான விஷயங்கள் நம்முடைய உடம்பிலே இருக்கின்றன. இவைகள்தான் நம்மை ஒளி தேகமாக மாற்றக்கூடிய அமைப்பிலே இருக்கின்றன. ஆக எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை உணர்ந்து அமைதியான பாதை, ஆனந்தமான பாதை, எல்லா உயிர்களும் ஈசன், எல்லா உயிர்களும் அற்புதமான ஒரு படைப்பு என்பதை உணர்ந்து எல்லோரும் நாம் நல்ல விதமாக வாழ முடியும், வாழ வேண்டும் என்கின்ற அந்த வாழ்க்கை முறையை கட்டமைத்து அதன்படி வாழ்கிறானோ அவர்கள் இந்த பூமியிலே மா மனிதர்களாக உயர்கின்றனர். மாறாக ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் பதவிக்கும் பணத்திற்கும் பேயாட்டம் ஆடுகின்ற இந்த மாதிரியான உலகத் தலைவர்கள், பலவிதமான நாசகரமான வேலையில் ஈடுபட்டு, ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு குண்டு போடுறாங்க, ஒரு அந்த ஏரியாவே 30 மீட்டர் ஏரியாவே அப்படியே பொசுங்கி போகுது. பார்க்கிறோம் எத்தனை குழந்தைகள் மடிவார்கள். ஏறக்குறைய 40 வயது, 50 வயது, ஒரு வயதில் இருந்து பச்சிளம் பாலகர்கள்லாம் அந்த குண்டுக்கு இரையாகிறார்கள். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு 240 பேர் வந்து ஃப்ளைட்டில் வந்து கருகி போகும்போதே நமக்கு வந்து அப்படியே ஐயோ என்கின்ற இந்த மனசு. ஆனால் லட்சம் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு குண்டுக்கு இரையாகிறார்கள். ஒரு குண்டு போட்டால் அதுலேருந்து ஒரு 30 குண்டுகள் வருகின்றன. இந்த மாதிரி வந்து கிளஸ்டர் பாம்ஸ் என்று சொல்கிறார்கள். இந்த மாதிரி வந்து எத்தனை மக்கள் அந்த குண்டுகளுக்கு இரையாவார்கள்? நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நாம் அந்த நிலையிலே இருந்தோமானால் நாம் எவ்வாறு நாம் வேதனைப்படுவோம், துன்பத்திலே துயரப்பட்டு நாம் மடிவோம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த கிளஸ்டர் குண்டுகள்லாம் போடுற, அணுகுண்டு போடுற இந்த தலைவர்கள்லாம் அவர்களுக்கான மிக அற்புதமான ஆபத்தில்லாத நிலையிலே ஒளிந்து கொண்டு இந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை கேட்டால் இவர்களெல்லாம் பேடிகள் என்று தான் நான் சொல்வேன். பிற உயிர்களை கொல்வதற்காக தன் உயிரை இவர்கள் காப்பாற்றுகிறார்கள் என்றால் அவரை விட ஒரு கேவலமான ஒரு பிறவிகளை இந்த பூமியிலேயே கிடையாது என்று தான் நான் சொல்வேன். எனவே இவர்களெல்லாம் மாற்ற முடியுமா? முடியாது. அதிகாரம் ஆணவ வெறியிலே இவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் நம்முடைய உயிரையும் உடலையும் உணர்ந்து நம்முடைய பிரபஞ்ச சக்தி எந்த அளவுக்கு நமக்கு பாடுபட்டு இந்த அற்புதமான உடலையும் உயிரையும் நமக்கு கொடுத்திருக்கிறது என்பதை சீர்தூக்கி பார்த்து நம்மை நாம் காப்பாற்றுவதற்கு ஆரோக்கியமான உணவுகள், ஆரோக்கியமான சிந்தனைகள், ஆரோக்கியமான வாழ்க்கைகள், அமைதியான வாழ்வியல் முறை, தன்னை உயர்த்தும் மிகச்சிறந்த படிப்பு, இந்த மாதிரியான ஒரு நிலையிலே இந்த இளைஞர்களும் எல்லா மக்களும் நீங்கள் உங்களை முன்னெடுக்க வேண்டும். தியானம் என்பதை 2 மணி நேரம் செய்தால் ஆயுள் நீட்டிக்கிறது என்பதை இன்று வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க அறிவியல் அறிஞர்கள். அந்த ஒரு நல்ல விதமான அறிவியலும் இந்த உலகத்தில் இருக்கிறது. அணுகுண்டை தயாரிக்கும் நாசகரமான அணு விஞ்ஞானிகளும் இந்த உலகத்திலே தான் இருக்கிறார்கள். அதே போல B-2 பாம்பர் என்று சொல்லக்கூடிய ஒரே நொடி பொழுதிலே ஒரு உலகத்தையே ஒரு நாட்டையே அழிக்கக்கூடிய பாம் தயாரிக்கிறவனும் இந்த உலகத்தில் தான் இருக்கிறான். அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த உலகம் மாறிவிட்டது. இந்த மனித குலமே மனித குலத்தால் தான் அழிந்து கொண்டிருக்கிறதுன்றது நம்ம பார்க்குறோம். இந்த ஹோமோசேபியன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர்களும் இந்த மனிதர்களால் தான் அழியப் போகிறோமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்கே இருக்கிறது. முன்னாளில் காட்டுகிறார்கள், மிகச் சிறப்பான ஒரு நகரத்தை வடிவமைத்து அங்கே பார்க்கிறார்கள். அடுத்த நாள் அங்கே போர் நடக்கிறது. அந்த இடத்தை பார்க்கும் பொழுது அது சுடுகாடாக மாறியிருக்கிறது. எவ்வளவு மக்களுடைய உழைப்பு! இதையெல்லாம் ஒரே ஒரு நொடி பொழுதிலே அசாதாரணமாக மாற்றி விடுகிறார்களே, இவர்களெல்லாம் மனிதர்களா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சரி, அவர்கள்தான் மனிதர்கள் இல்லை, நாம் மனிதர்களா? இந்த உடம்பிலே இருக்கின்ற 50 ட்ரில்லியன் செல்களை நாம் அழிக்கிறோம் தீய எண்ணங்களால், நம்முடைய தீய பழக்கங்களால்.
ஸோ எனவே நாமும் அந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உடலுக்கும் உயிருக்கும் நன்மை செய்ய வேண்டும். அதற்கு தேவையான பொருளை அறவழியிலே ஈட்ட வேண்டும் என்ற ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு உறுதியான ஒரு நிலையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு நாம் சென்றோமானால் நிச்சயமாக நாம் உண்மையை உணரக்கூடிய நிலை வரும். இங்கு மரணமில்லாத பெருவாழ்வு அனைவருக்கும் காத்து கொண்டிருக்கிறது. புரிந்தவர்கள் மரணமில்லாத பெருவாழ்வு அடையலாம். இந்த பூமி பிரபஞ்சம் விதைகளை தேடிக்கொண்டிருக்கிறது. விதைகள் என்றால் என்ன? இந்த விருட்சங்களாக மாற்றக்கூடிய இந்த மனிதர்கள் மரணமில்லாத ஒரு ஜீவசமாதி நிலையிலே அவர்கள் அடைந்தார்களானால் அவர்களை விதைப்பந்தாக இந்த பூமி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளிலே வைத்து கொண்டு அடுத்த பிரளயத்திலே இந்த விதைப்பந்தை பலவாறான மக்கள் வருவதற்கு இவர்கள் இந்த பிரபஞ்சம் பயன்படுத்தி கொள்ள தயாராக இருக்கிறது. ஸோ இன்றைக்கி பார்க்குறோம், பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சைபீரியன் அந்த காட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன நுண்ணுயிரிகளை எடுத்து அதை வளர்த்து இன்றைக்கி வந்து ஒரு உருவமாக மாற்றுகிறார்கள். பல பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அந்த விதைகள் அந்த ஐஸ் இதில் வந்து கிடைக்குது. அதை எடுத்து வளர்த்து பார்க்குறாங்க. மிக அற்புதமான ஒரு தாவரமாக அதை பார்க்கிறார்கள். இதே போல தான் நம்முடைய மனித உடலும் உயிரும் இவ்வாறு ஒரு விதையாக மாறுவதற்குத்தான் இந்த பிரபஞ்சம் நம்மை படைத்து நமக்காக இத்தனை விதமான வசதி வாய்ப்புகளையும் உணவுப் பொருட்களையும் படைத்து நம்மை அற்புதமாக காக்கக்கூடிய இந்த சீதோஷ்ண நிலையும் கொடுத்து நம்மை மனிதனாக மாற்றி கொண்டிருக்கிறது என்பதை இந்த மனிதர்கள் உணர வேண்டும். இந்த மடையர்களான இந்த உலகை ஆளக்கூடிய அவர்களெல்லாம் உணரவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்கள் உணர வேண்டும். அழியது அழியட்டும், காப்பாற்றப்படுவையெல்லாம் காப்பாற்றப்படட்டும். நாம் நல்ல விதமான ஒரு பூமியை இங்கே வரவழைத்து சாந்தி சமாதானம் ஆனந்தம் என்ற நிலையிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உடலிலே இருக்கின்ற அந்த பூரணமான ஆனந்தத்தை அனுபவித்து வாழ்வாங்கு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இயற்கை பிரபஞ்சத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.